விஸ்வபாரத் மக்கள் கட்சி தங்க நகை பிரிவு சார்பாக இன்று தமிழக டிஜிபி அதி அவர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள், காவல்துறை ஆணையர் அவர்கள் அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். குறிப்பாக தமிழகம் எங்கும் தற்பொழுது தேர்தல் காலத்தின் காரணமாக பல்வேறு கட்டுப்பாடுகளை தேர்தல் கமிஷன் விதித்துள்ளது. கோவையில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தங்க நகை தொழிலாளர்கள் தங்க நகை தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கோவை செல்வபுரம், எல்ஐசி காலனி, சலிவன் வீதி, தெலுங்கு வீதி, அசோக் நகர், செட்டி வீதி, பெரிய கடை வீதி, கடை வீதி, கெம்பட்டி காலனி போன்ற இடத்தெல்லாம் சிறு சிறு பட்டறைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது, குறிப்பாக செயின், வளையல், கம்மல் வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் பாலிஷ் செய்வதற்கும் அதை கட்டிங் செய்வதற்கும் மற்றும் கடைகளில் சென்று சிறு சிறு வேலைகள் பிசினஸ் செய்வதற்கு எடுத்துச் செல்வார்கள். அப்படி எடுத்துச் செல்லும் வேளையிலே தேர்தல் பறக்கும் படையினரோ தேர்தல் கண்காணிப்பாளர்களோ அவர்களை இந்த நகைகளுக்கெல்லாம் கணக்கு எங்கே என்று கேட்டால் இது சரியானபடி சொல்ல இயலாது. ஏனென்றால் தங்க நகை தயா தயாரிப்பாளர்கள் மற்றும் நகை கடைக்காரர்கள் எல்லாரும் தங்க நகை வேலை செய்கின்ற விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த ஆசாரிமார்களிடத்திலே தங்கம் கொடுத்து அவர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த நேரத்திலே தேர்தல் கண்காணிப்பு குழுவில் இருப்பவர்கள் வேலை செய்யும் தொழிலாளர்களை அரசியல் கட்சியினுடைய போல் நடத்துவது அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடும். இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு அவர் வேலை செய்யாம போனால் கிட்டத்தட்ட வந்து கோவை மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் குடும்பம் பாதிப்படையும். தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் குடும்பத்தினர் இந்த தொழிலை நம்பி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தங்க நகை தயாரிப்பு தொழில் நினச்சி இவர்களுடைய குடும்பம் வாழ்வாதாரம்லாம் பாதிப்படையும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த தொழில் புரிகின்ற இடங்களிலே காவல்துறை மற்றும் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் அவர்களெல்லாம் வந்து தொழிலாளர்களை பா சோதனை செய்து அவர்கள் வேலை செய்கின்ற பொருள்களுக்கெல்லாம் கணக்கு கேட்டால் இது தொழில் கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் மனிதாபத்துடன் தாயுள்ளத்துடன் இந்த விஷயத்தை அணுகி தொழிலாளர்கள், குறிப்பாக கோவையிலே தங்க நகை தொழிலாளர்கள் எல்லாரும் வேலை செய்வதற்கு ஏதுவாக மாவட்ட ஆட்சியர் அவர்தான் தேர்தல் க தலைமையர் தலைமை நிர்வாகி அவர்தான் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விஸ்வபாரத மக்கள் கட்சியை நாங்கள் கேட்கிற கே ஒரு வேண்டுகோள்னா, தங்க நகை தொழிலாளர்களை தேவையற்ற முறையில் அவர்களை சோதனை செய்து அவர்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். முறையாக நாளை மாவட்ட ஆட்சியரை நமது தங்கநகை பிரிவினுடைய மாநில செயலாளர் மற்றும் தா மாநில இளைஞரணி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களெல்லாம் சந்தித்து இதுக்கு இந்த சம்பந்தமாக ஒரு கோரிக்கை அளிக்க உள்ளோம். அந்த கோரிக்கை மனுவிலே தொழில் செய்யும் இடங்களிலே தேவையற்ற சோதனைகள் வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் விஸ்வகர்மா, விஸ்வ பாரத் மக்கள் கட்சி.